Hi viewers, welcome to super kitchen. என்னதான் டெய்லி வகை வகையா நம்ம ருசியான குழம்பு வச்சாலும் என்னைக்காவது ஒரு நாள் குழம்பு வைக்க டைம் இருக்காது. அப்படிப்பட்ட சமயங்கள்ல இந்த ஒரு ரெசிபி மட்டும் உங்க கையில இருந்தா போதும். சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷா எடுத்துக்கலாம். இதை நீங்க ஒரு முறை செய்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஆறு மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு கிலோ அளவுக்கு நல்லா கட்டியான தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய தக்காளி நல்லா பழமா இருக்கணும், அதே சமயம் நல்லா அழுத்தமா கட்டியாவும் இருக்கணும். இந்த தக்காளிய முதல்ல தண்ணீர்ல சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறமா இது மேல உள்ள ஈரத்தன்மையை ஒரு சுத்தமான காட்டன் துணி வச்சு நல்ல ஈரம் போக ஒத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு கிலோ தக்காளிக்கு நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி ரொம்ப பழைய புளியா இருக்கக்கூடாது, புது புளியா இருந்ததுன்னா இந்த ரெசிபி ரொம்பவே ருசியா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா பொதுவா புளியில இது போல நாறு, ஓடு, புளியில இருக்கிற சீடு இதெல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு இந்த புளியை நல்லா கட்டியா அழுத்தி உருட்டி எடுத்து வைக்காம இந்த மாதிரி நல்லா அலசலா உதிரி உதிரியா எடுத்து பிரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு அதுக்கப்புறமா சொல்றேன். அடுத்ததா நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல தக்காளி பழம், அதை முதல்ல இது மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெசிபியை செய்ய ஆரம்பிச்சுடலாம். ஸ்டவ்ல அடிகனமான கடாய் வச்சிருக்கேன். கடாயில நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம், எடுத்து வச்சிருந்த புளி, இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு கேஸ் ஸ்டவ்வை நல்லா மீடியமா வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாம இதை நல்ல மீடியமான ஃப்ளேம்லயே கலந்து விடுங்க. இதுல நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து கலக்க கூடாது. ஆல்ரெடி தக்காளியில ஈரப்பதம் இருக்கும். பாருங்க, கலந்து விட கலந்து விட தக்காளியில இருக்கிற ஜூஸ் எல்லாமே ஈரத்தன்மையா வர ஆரம்பிக்குது. இந்த தண்ணியை பயன்படுத்தியே நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல வதக்கி விடலாம். புளியை நல்லா கட்டியா உருட்டி போட்டோம்னா இது மாதிரி ஒன்னும் சேர வதங்கி வராது. அதனாலதான் புளியை உதிரி உதிரியா இது போல பிரிச்சு போட்டோம். இப்ப அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா கேஸை லோல மாத்திட்டு தட்டு போட்டு மூடி வச்சு மேற்கொண்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்ப பாருங்க, மேற்கொண்டு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு வெந்ததுனால இந்த தக்காளியும் புளியும் மேலுமே நல்லா வதங்கி குழைவா மசிஞ்சு வர ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்துல இதுக்கு ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போறோம். என்னன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை நம்ம நாள் பட வச்சு சாப்பிட்றதுனால இது போல மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு எதுவா இருக்கும், ஆறு மாசம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும். இப்போ இந்த மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு நல்லா சூடா இருக்கிற இந்த தக்காளியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா ஸ்டவ்ல பேன் வச்சுட்டு அதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருக்க வெந்தயம் நல்ல நிறம் மாறி இது போல சிவந்து வர்ற அளவுக்கு கைவிடாம வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் இது போல நிறம் மாறி வறுபட்டதுக்கு அப்புறமா இதுல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கு அப்புறமாவும் இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுபடும் போது கடுகோட நிறம் மாறி நல்லா வெள்ளையா வரணும். அதே சமயம் கடுகு நல்லா படபட படபடன்னு வெடிச்சு பொரிஞ்சு வரணும். இது போல வறுத்துட்டு சேர்க்கும் போதுதான் இந்த வெந்தயம் கடுகு இது ரெண்டுத்துல இருக்கிற கசப்பு தன்மை நமக்கு சாப்பிடும் போது தெரியாது. இப்ப அதை அப்படியே வேற ஒரு தட்டுக்கு மாத்தி ஆற வச்சிருங்க. அடுத்ததான் நம்ம ஆல்ரெடி ஆற வச்சிருந்தோம்ல தக்காளி, அது நல்லா இந்த சமயத்துல ஆறி வந்துருச்சு. இப்ப இது கூட காரத்துக்காக நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இதுல சேர்த்துக்கலாம். கூடவே எழுபத்தி ஐந்து கிராம் அளவுக்கு நைஸ் சால்ட் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்க்கறத தவிர்த்துருங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி கடுகு வெந்தயம் இது ரெண்டுத்தையும் ஆற வச்சிருந்தோம்ல, அதை வந்து நல்ல ட்ரையான மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இது போல ட்ரையான நைஸ் பவுடரா அரைச்சிட்டு அதையும் இதுல சேர்த்துட்டு நல்ல ஈவனா கலந்து விடுங்க. கலந்து விடும் போது இதுல எக்ஸ்ட்ராவா தண்ணியெல்லாம் கண்டிப்பா சேர்க்கக்கூடாது. இந்த ஈரப்பதத்தை பயன்படுத்தியே இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுல நல்ல ஒரு முழு பூண்டு ரெண்டு தோலை நீக்காம நல்ல தோலோடையே உதிரி உதிரியா பல்லாவே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கலவையை அப்படியே எடுத்துட்டு ஈரப்பதம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய ஜார்ல சேர்க்கறதுனால ஒரே பேட்சா சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது போல தண்ணி சேர்க்காம நல்லா திக்கான நைஸ் பேஸ்டா அரைச்சிட்டு அரைச்ச விழுது அதே பாத்திரத்திலேயே சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைக்கணும். அப்பதான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போறோம். பேன்ல நூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திருக்கேன். கடலை எண்ணெய் இருந்தா கூட தாராளமா சேர்த்துக்கோங்க. கூடவே எழுபத்தி ஐந்து எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் கடலை பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. நான் வந்து முழு உளுந்தா சேர்த்திருக்கேன். நீங்க உடைச்ச உளுந்தா இருந்தா கூட தாராளமா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு ரெண்டு பூண்டை தோலை உரிச்சிட்டு பல்லாவே இதுல சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து வரமிளகா கிள்ளி சேர்க்காம நான் வந்து முழுசாவே சேர்த்திருக்கேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை ஒரு கைப்பிடி அளவு இதுல சேர்த்துட்டு நல்ல இது எல்லாமே நிறம் மாறி வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பொரியும் போது இதுல இருந்து நல்ல கமகமன்னு வாசம் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் நிறம் மாறி பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூடா இருக்கிற இந்த எண்ணெயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியை சேர்த்துட்டு நல்லா ஈவனா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சூடா இருக்கிற இந்த எண்ணெயை எடுத்துட்டு நம்ம வதக்கி அரைச்சு வச்சிருந்தோம்ல அந்த தக்காளி கலவை, அதுல முழுசாவே இந்த எண்ணெயை சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா சூடா இருக்கும் போதே நல்லா சரசரன்னு கலந்து விடுங்க. இந்த மாதிரி சூடா இருக்கிற எண்ணெயை சேர்த்துட்டு கலக்கும் போதுதான் இதுல சேர்த்திருந்தோம்ல தனி மிளகாய் தூள், அதோட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு மணமாவும் இந்த side dish வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்ப நல்ல ஈவனா கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இது இந்த சமயத்துல சூடாதான் இருக்கும். ஏன்னா நம்ம சூடான எண்ணெயை தானே சேர்த்திருந்தோம். இது நல்ல முழுமையா ஆறுனதுக்கு அப்புறமா சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். அதே சமயம் நல்ல ஈரமே இல்லாம நல்ல ட்ரையா இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில்ல இது அப்படியே கைப்படாம கரண்டியை பயன்படுத்தி பாட்டிற்குள்ள இதை அப்படியே போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஆறு மாசம் வரைக்கும் கெட்டே போகாது. தாராளமா ஃப்ரிட்ஜில் கூட வைக்காம வச்சு சாப்பிடலாங்க. ஒரு கப்பு சாதத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ரெசிபியை சேர்த்துட்டு நல்லா சூடா இருக்கும் போதே பிசைஞ்சு உருட்டி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். சாதத்து கூட மட்டும் இல்லைங்க, சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இதை சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். குறிப்பா காய்கறிகள் இல்லாத சமயங்கள்லையும் சரி, இல்லை குழம்பு வைக்க டைம் இல்லாத சமயங்கள்லையும் சரி, இந்த ரெசிபி நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.